வாங்க மக்களே, இன்றைக்கி தேங்காய் துவையல் எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையானது மிளகா, பூண்டு, ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸு புளி, ஒரு கப்பு நிறைய தேங்காய், அதுக்கு தேவையான அளவுக்கு ஒரு சின்ன கப்பு பாதி கப்பு அளவுக்கு துவரம் பருப்பு. இதுதான் அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்டு. இது எதை வறுத்து போடலான்றதை பின்னாடி பார்க்கலாம். ஓகே, இதில் எதுன்னா மிளகாயை வறுக்கணும், பூண்டு வதக்கி எடுத்து போடணும், துவரம் பருப்பு எல்லாத்தையும் எண்ணெய் போட்டு வறுத்து எடுத்துட்டு உப்பு போட்டு அரைச்சி அதை போட்டு தாளிப்பு போடணும். அவ்வளோதான். பொன்னிறமாக வர மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம். முதல்ல துவரம் பருப்பு வறுத்து எடுத்துட்டு அதுக்கப்புறமா தான் மிளகா பூண்டுலாம் போட்டு வறுத்து எடுக்கணும். அப்புறம் தாளிப்பு தான். பூண்டு வதக்குது, பூண்டு வதக்கி எடுத்துக்கலாம். துவரம் பருப்பு வதக்கி எடுத்துட்டு இந்த பூண்டு அது மாதிரி வதக்கி எடுத்துக்கலாம். இதுக்கு அடுத்தது மிளகா போடணும். மிளகா கொஞ்சம் காரம் வச்சா தான் சட்னி துவையல் நல்லாயிருக்கும். அதனால் மிளகா வெடிக்குது. ஒரு கையில் செல்லை வச்சு நானே வீடியோ எடுக்கிறதால கொஞ்சம் கஷ்டம். தேங்காய் துவையல் ரெடி. பாருங்கள், அப்டீசிங்காக நல்லா பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குதுல்ல. இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதத்தில் போட்டு நெய் போட்டு நல்லெண்ணெய் போட்டு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் சிம்பிளான டிஷ் தான், ஆனால் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு தடவை ரெண்டு தடவை செஞ்சு பார்த்துட்டிங்கன்னா அதுக்கப்புறம் இந்த டிஷ்ஷை நீங்கள் உங்களாலேயே தவிர்க்க முடியாது. அந்தளவுக்கு ஒரு இது. ஆனால் இதில் போட்டிருக்க புளி, உப்பு, காரம்லாம் நீங்கள் ஒரு வேளை சுகர் பேஷண்ட்டு, பிபி, கொலஸ்ட்ரால் அது மாதிரி ஏதாவது ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குதுன்னா நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சி போட்டு லிமிட்டான ஒரு காரம், லிமிட்டான ஒரு புளிப்பு, உப்பெல்லாம் கம்மியாக வச்சு நீங்கள் போட்டு சாப்பிட்டிங்கன்னா உங்கள் உடம்புக்கு நல்லது. சாப்பிட்லாம், தேங்காய் நல்லது தான் உடம்புக்கு, அது இல்லை. அதனால் இந்த அதிகமாக போடுறது வந்து குழந்தைங்க நல்லா சாப்பிட்றவங்க இருந்தாங்கன்னா இந்த டேஸ்ட்டு வந்து நல்லாயிருக்கும். அந்த காரம், உப்பு, புளிலாம் கரெக்டாக இருந்தால் தான் அந்த காம்போ நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சாதத்தில் வெறும் சாதத்தில் நெய் போட்டு சாப்பிட்டு பாருங்கள், ஒரு அப்பளம் கூட வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்கும். ரொம்ப அருமையான டிஷ்ஷு. ஓகே, இன்றைக்கி நாளைக்கு இல்லை இன்னும் 2-3 நாள் கழிச்சு ஏதோ ஒரு நல்ல ஒரு டிஷ்ஷோட சந்திக்கிறேன். பாய். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.